வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வாரம் பாம்பு கோயில் சந்தை நிலவரத்தை தான் இந்த video வில் பார்க்க போகிறோம். இந்த குட்டி எல்லாமே புருவ குட்டியை தான். ஜோடி 9000னு விலை முடிஞ்சிச்சு. எல்லாமே நல்ல தெளிவு. ஒரு ரெண்டு குட்டி தான் தெளிவு இல்லாமல் இருந்துச்சு. மிச்சம் எல்லா குட்டிகளுமே நல்ல தெளிவு. இந்த வாரம் சந்தைக்கு வந்ததுலேயே நல்லா தெளிவான கிடாய்ங்க. ஒரே ஒரு கிடாய் மட்டும்தான் தெளிவு கம்மி, அந்த போர் கிடாய். மிச்ச நாளுமே நல்ல தெளிவு. ஒரு செங்கடாய் பார்த்தீங்கன்னா தாலி இல்லாமல் நல்ல கோயிலுக்கேற்ற கிடாய் இருந்துச்சு. நீங்கள் வந்ததுலேயே அருமையான வளர்ப்பு கிடாய்ங்க, நல்லா வளர்ப்பு. இந்த குட்டி எல்லாமே ஜோடி 10,500ன்னு விலை முடிஞ்சிச்சு. குட்டியை தெளிவு கம்மி தான். ஒன்று ரெண்டு குட்டியை தான் நல்லா தெளிவு இருந்துச்சு. மிச்சம் எல்லாமே தெளிவு கம்மி தான். புருவையும் கிடாயும் கலந்து தான் கிடந்துச்சு. ஆனால் குட்டியே நல்ல குட்டியை, தெளிவு கம்மி. இந்த ரெண்டு குட்டிகளும் ஜோடி 10,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. குட்டியை சுமாரான குட்டியை தான், ஆனால் நல்லா நிறம். மயிலம்பாடி குட்டியை நல்ல நிறம். இந்த குட்டி எல்லாமே ஜோடி 13,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரில. ஆனால் குட்டியை தெளிவு கம்மி. ஆனால் குட்டியை வளர்ப்புக்கேற்ற குட்டியை தான். இந்த ரெண்டு கை வளர்ப்பு கிடாயும் 19,000ன்னு விலை முடிஞ்சிச்சு. ஒரு கிடாய் நல்ல தெளிவு, ஒரு கிடாய் பரவாயில்லாத தெளிவு, அவ்வளோதான். இந்த ஆடுகள் எல்லாமே ஜோடி 12,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரில. ஆடுகள் தெளிவு கம்மி தான். எல்லாமே பல் சேர்ந்த ஆடுகளாக தான் இருந்துச்சு. ஆடுகள் தெளிவு கம்மியாக தான் இருந்துச்சு. அவ்வளோ ஒன்றும் நல்லா தெளிவு இல்லை ஆடுக. இதில் மயிலம்பாடி குட்டியோ பொட்டு குட்டியோ கிராஸு நாட்டாட்டு குட்டி எல்லாம் கலந்து கிடந்துச்சு. ஆனால் குட்டியை சுமார் தான். ஒரு 4 குட்டி தான் நல்ல தெளிவில் இருந்துச்சு. புருவ குட்டிகளும் கிடா குட்டிகளும் கலந்து தான் கிடந்துச்சு.